ගර ගරු ඔබතුමරද కවత මැතිකර ගැනීමක් ඔබතු පදක්කර ගරු අජ ර්త ර ව ගරු අතන වාතු

சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை பொறுப்புக்குரிய சுகாதார அமைச்சர் என்ற அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் இயங்குகின்ற ஜால் போதனா வைத்தியசாலை சாபகச்சேரி பருத்தித்துறை ஊர்காவல்துறை மற்றும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை அது தவிர கிளிநொச்சி மன்னர் முல்லைத்தீவு வவுனியா போன்ற மாவட்ட வைத்தியசாலைகள் ஆகியவற்றிலே பொதுமக்களால் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் மற்றும் பண உதவிகள் நோயாளர் நலம்புரி சங்கங்கள் மூலம் கையாளப்பட்டு வருகின்றன என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள் இங்கே கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக இந்த நலன்புரி சங்கங்கள் எந்த ஒரு கணக்கு ஆய்வுகளும் இல்லாமல் முக்கியமாக வருடாந்த வரவு செலவு ஒடிட்ட அறிக்கைகளை சுகாதார அமைச்சுக்கும் கணக்காளர் நாயகத்துக்கும் சமர்ப்பிக்கப்படாமல் நடத்தப்பட்டு வருகின்றது தங்களால் முதலாவது கேள்வி மேற்படி நிறுவனங்களுக்கான கடந்த பதினைந்து வருடங்களுக்கான கணக்காய்வு அறிக்கை அதாவது வெல்ஃபேர் சொசைட்டியினுடைய கணக்காய்வு அறிக்கையை இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்க முடியுமா முதலாவது கேள்வி அவ்வாறு கணக்காய்வுகள் செய்யப்படாத சந்தர்ப்பத்தில் மேற்படி வைத்தியசாலை நிர்வாகிகளுக்கு எதிராக பொதுமக்களின் பணத்தை முறையற்ற விதத்தில் சுகாதார அமைச்சின் கோட்பாடுகளுக்கு ஆரம்பிக்க முடியுமா மூன்றாவது கேள்வி இவ்வாறான அறிக்கைகளை தயாரிக்காத ஊழல் செய்த மருத்துவ நிர்வாகிகளை ஊழல் லஞ்ச ஆணைக்குழு ஊடாக கேள்விக்குட்படுத்தப்படும் வழக்குகளை தொடர முடியுமா இவ்வாறான கேள்விகளுடன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ஒரு மக்களின் பிரதிநிதியாக என்னால் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கும் முறைப்பாடுகளுக்கு பாரபட்சம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் ගරු අනශාමන්ත්‍රී තුමා විසින් ඉදික් පච්චන ලද ප්‍රශ්නය යට උත්තරය උතුර පලා ත්‍රෝහල්ල මහජනතාව සහ සුපසාදන සංගාවිසින් පරි්‍යාගය ලබාදමින් පවතිනවා ලබා දීල තියනවා මෙ පරි්‍ය ගාසිතව දූෂන වංචා සිදුවන බවට විවේජනයයක් දකින ලැබේ කියෙල් තමයියේ මහතා බනකම් කවර පරල්මට උුපිනරවර කළේ පාරල්මන්ට සභානය කරවරලේ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த கூட்டு தொடர்பானது வடக்கு வடக்கு மாகாணங்களிலே முக்கியமாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே பொதுமக்களாலும் அதே நேரம் ஒரு சில வெல்ஃபேர் சொசைட்டிகளாலும் ஆதார வைத்தியசாலையோ அல்லது மற்ற வைத்தியசாலைகள் தொடர்பாக பண வாங்கல் செய்கின்ற போது அதிலே குறைபாடுகள் அதிலே ஊழல்கள் இருப்பதாக வைத்தியர் அவர்களுடைய கூட்டை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம் ඒ පිළිබඳ උතුරු පල සෞක්ෂේව අධ්‍යක්ෂයගෙන් හා සෞඛ්‍යා ජනමාධ්‍යමාත්‍යාශයේ ප්‍රධාන අප්‍යන්තර විකරන වෙතින් සොරතුරු විමස ඇති අතර. විමස ලබන තොරතුොරු වසල පහළොකට අදාළ තොරතුරුවන බැවින් ඒවාගෙන්වා ගැනීමට යම් කාලයක් අත වේ අපදකර சொல்ළගරයා වඩක්කු මාහනතලේ යිති රට්චුන කල්න් කටදකරා. வெல்ஃபேர் சொசைட்டி அவருக்கு விளங்கவில்லை கேள்வி வெல்ஃபேர் சொசைட்டியிலே வருடா வருடம் கணக்காய்வு அறிக்கை பதினைந்து வருடங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டியிருக்கணும் பன்னெண்டு பதினைந்து வருடம் இல்லை எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து அன்றைய நாட்களிலிருந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் தேதி அந்த கணக்காய்வு அறி அறிக்கைகள் வந்து இன்லாண்ட் ரெவென்யூவுக்கு வந்து அவை அனுப்பப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் பதினைந்து வயது வருடங்களுக்குரிய அந்த கணக்காய்வு அறிக்கைகளை எடுப்பதென்றால் கனகாலம் பிடிக்கும் என்று சொல்லுகிறார் ஆனால் இவை ஒரு நிமிடத்தில் எடுக்கக்கூடிய விடயங்கள் ஏனென்றால் அந்த அறிக்கைகள் வந்து அங்கே கட்டாயமாக இருக்கும் வைத்தியசாலையில் இருக்க வேண்டும் ஆகவே இவை நாங்கள் ஒடிட் பண்ண தேவையில்லை முன்னுக்கியிருந்து ஒடிட் பண்ண தேவையில்லை ஒவ்வொரு ஒடிட் ரிப்போர்ட்டையுமே அங்கே சமர்ப்பிக்க வேண்டியது வந்து பாரா அந்த அந்த வைத்தியசாலை வைத்திய நிர்வாகிகளுடைய கடமை ஆனால் எங்களுடைய பிரதி அமைச்சர் சொல்லுகிறார் அவற்றை எடுப்பதற்கு காலம் செல்லும் என்று சொல்லுகிறார் தொருத்துரு இல்லாத பசுவை

தாங்களுக்கு முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டிருந்தால் அந்த முறைப்பாடுகளை தாங்கள் விசாரிக்க முடியுமா என்று கேட்டிருக்கிறார் கேட்டிருக்கிறேன் அதற்கு அவர் பதிலாக ஆம் எங்களால் முறைப்பாடுகளை விசாரிக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார் ල්හ දෂණන චෝදනා කොමිසන් සභාව හර හා නඩු පැවරිය හැකිද. පිළිතුර. අල්ලාව දූෂන චෝදනා විමර්ශණන කොමිෂන් සභාව වෙත ඕනෑ පාශ්ුවයකට පැමිල්ලි කළ හැකිය. ඒ සම්බන්ධය නඩු කටයුතු ප්‍රියාත්ම කිරීම අල්ල චෝ විමර්ශන කොමිෂන් සභාවයි තීරණය මත සිදුකරු ලැබේ. හපදනාකටිකෙන් මුොන්් අදකල්ලි ටොඩර් බාහය. இளஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு செய்யப்பட்டால் அதற்கு தங்களால் சரியான பதிலை தொ தந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படுகின்ற எந்த ஒரு விசாரணைகளுக்கு தங்களுக்கு உதவி செய்ய முடியுமா என்று சொல்லியிருக்கிறேன் அவர் சொல்லியிருக்கார் அதற்கு பதிலாக ஆம் யார் வேணுமென்றாலும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு இது தொடர்பாக முறைப்பாடுகளை அழிக்க முடியும் அவ்வாறு அழிக்கப்படுகின்ற சத்தர்ப்பத்திலே அவர்கள் அதற்கு விசாரணை செய்வார்கள் விசாரணை செய்கின்ற போது சுகாதார அமைச்சர் அடிப்படையில் நாங்கள் அவற்றிற்கு தேவையான நடவடிக்கைகளையும் உதவி உதவிகளையும் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார் மே சந்தா சகயோகிய லபாதி ஹக்கி இது சௌக்கிய அமாத்ஜா எதிரி பார்த்துருன்னா மே சமாந்தவு ஓணம் விமர்சனம் காட்டி உப்தா சந்தஹா நான்காவது கல்வி கற்றுக்கே நிவாரண விசாரணைகள் நடக்கும்போது சுகாதார அமைச்சர் ஏதாவது முண்டு கொடுக்காமல் அல்லது அவர்களை காப்பாற்றாமல் உதவி செய்யுமாறு கேட்டிருக்கிறேன் அதற்கு அவர் சகல விசாரணைகளுக்கும் சுகாதார அமைச்சர் சரியான வகையிலேயே உதவி செய்யுமா என்று சொல்லியிருக்கிறார் அவர்கள் என்ன நான் தெளிவுபடுத்த வேண்டும் மக்களிடம் பொதுமக்களிடம் இருந்தும் மற்ற நிறுவனங்களிடமிருந்தும் அரசாங்க அமைச்சுகள் என்ற அடிப்படையிலே அதிகப்படியான வருகின்றது சுகாதார அமைச்சுகள் என்பதை தான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார் ේ මේ පරිත්‍යාග නිසිපර්ති කළමනා කරය කිරීමත් සඳහා ඩොनेෂන් यුනිට් එක පරිත්‍යාග ලබා ගැනීම විධමත් यුනිට්ට එකක් නැහැ ඒක නිසා ඔවිද දේවල් එල්ල වෙන්න පුළුවන් චෝදනා එක නිසා අපි දැනට එවැනි यුනිට් එක අධ්‍යක්ෂකවරයක් යටතේ වැනි යුනිතයක් ආරම්භ කරන්න කටයු යදවිීති. அப்போ சொல்கிறார் சுகாதார அமைச்சின் அடிப்படையில் இவ்வளவு காலமுமே வார டொனேஷன்கள் வழங்கப்பட்டால் அவற்றை முறையாக கண்காணிக்கின்ற எந்த ஒரு அழகும் சுகாதார அமைச்சிலே இதுவரைக்கும் இருக்கவில்லை நாங்கள் இப்போது சுகாதார அமைச்சிலே டொனேஷன்ஸ்களை பதிவு செய்கின்ற அவற்றை கண்காணிக்கின்ற ஒரு அலகு ஒன்றினை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் இப்போது அதுக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார் ඊंग ගට්ුව තමයි සමහරන डोनेशන්स ගැලපෙන් है එක සමාලාට අපිට තියෙනවා සහරला හස්पලलेට අවශ්‍ය නොවන දෙයක් සहा डोनेशन दे එකන කියනවා ඒ ඒ්‍රතාට මේක දෙන්නඕන කියලා एक නිසා एंडोग्रामशन පවා උතුරයි සමහර रोහලල් පැත්තක මේ ගබඩा කලා තියෙනවා मොකද डनेशन දීपෙන කැමතින වෙන रोහකන්න මු අපේ रोහල්ते අපේ බලපපුරත්තු වන්න සවි කර නො වගේ ප්‍රශ්න තිනවා එක නිසා අපිේ डोनेशन

அஞ்சியோ கிராம் கூட இவர்கள் கொண்டு போய் கபடாகியுமான்னு சொன்னால் அங்கே அவர்கள் தேவையில்லாமல் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் ஆனால் அந்த வைத்தியசாலைகளிலே அவற்றை பாவிப்பதில்லை ஆகவே இந்த டொனேஷன் அலகினை தாங்கள் சுகாதார அமைச்சு எதிர்வரும் காலத்திலே நிர்மாணிக்க போகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த டொனேஷன் அலகிலிருந்து தாங்கள் அதை தேவையான வைத்தியசாலைக்கு சில வேலைகளிலே அவர் சொல்லுகிறார் டொனேஷன் கொடுத்தவர்களுக்கு விருப்பமில்லை அது வேறொரு வைத்தியசாலைக்கு கொடுப்பதற்கு ஆகவே அவ்வாறான சந்தர்ப்பத்திலே அவற்றை நிர்மாணித்து தேவையான இடங்களுக்கு தாங்கள் கொடுப்பதற்குரிய ஒரு டொனேஷன் அலகின் ஒன்றினை தாங்கள் சுகாதார அமைச்சிலே ஏற்படுத்துவதற்கு முனைகின்றோம் என்று சொல்கிறார்

கேட்டிருக்கிறார் அந்த ஆடிட் ரிப்போர்ட்டை எங்களுக்கு கிடைத்தவுடன் நாங்கள் அவற்றை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பு சமர்ப்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கேள்வி நான் பேராதனை வைத்தியசாலையிலே வேலை செய்திருக்கிறேன் அங்கே தரப்படுகின்ற டொனேஷன்ஸ் உபகரணங்கள் மட்டுமல்ல பணமாகவும் முக்கியமாக எங்களுடைய வடக்கு மாணத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய சொல்லப்படுகிற தெற்கில் இருக்கிற அரசாங்கம் வடக்கு மாணத்தில் இருக்கிற வைத்தியசாலைகளை ஒரு உதவியுமே செய்வதில்லை அனாதரவாக விட்டிருக்கிறது ஆகவே நாங்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளிடமிருந்து பணங்களை மில்லியன் கணக்காக பெற்றிருக்கிறோம் ஒரு நல்ல உதாரணம் தெல்லிப்பலை வைத்தியசாலையிலே முப்பது மில்லியன் ரூபாய் அண்மேல அண்மையில் அது தொடர்பாக சுகாதார அமைச்சு அதனுடைய அறிக்கைகளையும் ஆரம்பித்திருக்கிறது விசாரணைகளையும் ஆரம்பித்திருக்கிறது முப்பது மில்லியன் ரூபாய் ரூபாக்குள்ளாக கேன்சர் புற்றுநோய் வைத்தியசாலைக்கு வழங்கப்பட்டிருக்க

எல்லா எல்லாத்தையும் செய்கிறார் வைத்திய அதிகாரி இருக்கத்தக்கனையாக அதை சுகாதார அமைச்சு இப்போது அதனுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறது அதே நேரம் அந்த பண மோசடி தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் நான் அதனுடைய முறைப்பாட்டை செய்திருக்கிறேன் அது தொடர்பாக தாங்கள் ஏதாவது ஒன்று இரண்டு வசனங்களை சொல்ல முடியுமா ஓ ஏ මුදලක් ලැබෙනු නම් අනිවාර්යයෙන්ම මොන මුදලක් ලැබුණත් ඒක அவ்வாறான பண கொடுக்கல் வாங்கல்கள் வைத்தியசாலைக்கு கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வைத்தியசாலையில் இருக்கின்ற சொசைட்டி ஊடாக அவை கணக்காய்வுக்குட்படுத்தப்பட்டு அவை தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தெரிவுபடுத்தி இருக்க வேண்டும் விசால முதலாக பாரகான முப்பது மில்லியன் பருமதியான ஒரு பெரிய விசால முதல் சொல்றது பெரிய ஒரு பணம் ஒன்றினை பெற்றுக் இருந்தால் கட்டாயம் சுகாதார செயலாளரிடம் அனுமதி பெற்றிருக்க வேண்டும் ොකොමුදල අනිවාරයම් දැනද යුතුව තිබෙනවා ඔබ කියපේදියට පීක්ෂණ කටයුතු වෙනවන අපි රජයක්ක්තිදියට අප ඒවාගේ දෙවල්ලට සම්පපුුණ සයෝකතන මොකක්දමේ ඇතනැඇති කියල බලාගන්න මස්තතුති. මංහ අබර සල්වද උන්மைයා இருக்க இருந்தால் අරසාගමට අඩිපயிலே අපටේ විසාරි පதற்கு. உண்மையான விடயங்கள் என்ன நடந்திருக்கிறது என்பது தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கும் அரசாங்கம் என்ற அடிப்படையிலே சுகாதார சுகாதார அமைச்சர் என்ற பிரதியமைச்சர் என்ற அடிப்படையிலே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் நீங்கள் எங்களை எங்களுக்கு இவற்றை தெரியப்படுத்தியதற்கு நன்றி அது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்